ஐயோ வெண்ணிலா, வெண்ணிலா, ஐயோ வெண்ணிலா, வெண்ணிலா, ஐயோ வெண்ணிலா, ஐயோ அம்மா, ஐயோ.
ஏங்க நீ?
ஐயோ அடி வெண்ணிலா, என்னை நாலு பேர் துரத்திட்டு வராங்கடி.
உங்களே நாலு பேர் துரத்துறாங்களா?
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
அவங்க கண்ணுக்கு தெரியாது, தெரியுதா இல்லைங்க நீ உங்களை துரத்துறாங்க?
ஏன்?
ஆ.
ஏன் அவங்களுக்கு நான் கண்ணு தெரியுங்க துரத்திட்டே வந்தாங்க என்னைய.
உங்களை எதுக்கு நீ அவங்க துரத்துனாங்க? எங்களுக்கு கண்ணே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அப்ப நானும் புள்ள, சின்ன புள்ள தானே.
யாரு, நீங்களா?
பின்ன?
முக்கால் வயசு கிழவி உங்களை துரத்துறாங்களா நாலு பேராமா?
முக்கா வயசு கிழவி நானு?
என்ன?
எனக்கு நான் சின்ன புள்ள தான், சரியா?
இப்பதான் 16 திரும்புது உங்களுக்கு.
ஐயோ அப்பா, நெஞ்சு வலி எடுத்துருச்சுடி, படபட படன்னு வந்துருச்சு. நாலு பேர் வந்தங்காட்டி நான் பயந்தே போயிட்டேன்டி.
உங்களுக்கு நெஞ்சு வலி வந்துச்சு, இருக்கிறவங்களுக்கு நெஞ்சு வலி வர வச்சிருவீங்க.
ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா. உன் பேர் என்ன?
பொன்னாத்தா.
அது என்ன பின்னால ஒரு ஆத்தா? அந்த ஆத்தாவை கட் பண்ணி போடு, பொண்ணுன்னு வச்சுக்க. நீ ஓகே, you are select.
சரி.
என்ன இவ என்ன இப்ப தூக்கி போட்டு போறா? எங்க போறா? ஏ வெண்ணிலா, எங்க போற? தண்ணி எனக்கு கொடு. எங்க போற?
இருங்க நீ, உங்களை துரத்திட்டு வந்தாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்குறங்க நீ ஃபர்ஸ்ட்.
ஆ. அவங்களுக்கு கொண்டு கொடுக்குறியா?
ம்.
ஏன், உன் சொந்தக்காரவங்களா அவங்க?
உங்களை துரத்தி வந்து அவங்க தாங்க நீ களைச்சு போயிருப்பாங்க, அவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
பாத்துக்கிட்டீங்களா?
ம்.
என்னை துரத்திட்டு வந்தவங்களுக்கு தண்ணி கொடுக்குறாள். நான் தவிச்சு போய் வந்துக்கிறேன், தண்ணி குடுடினா தண்ணி குடுடி முதல்ல.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா, ஏகத்தாளமா, ஏகத்தாளமா பேசுற.
நீ அந்த மூஞ்சி நான் பாக்கணுங்க நீ.
போய் பார்த்துட்டு வா, போய் அங்கதான் இருப்பாங்க, பார்த்துட்டு வா.
சரிங்க, நான் போறேன். அங்க யாருதான் பார்த்து பயந்தாங்களே தெரியலங்க அண்ணி. ஆ? என்னதான் அநியாயமா இருக்குது.
நெஞ்சு வலிக்குது.
பெட்ஷீட் மடிச்சிட்டு இருந்தவள வந்து பயப்படுத்திட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எழுந்திரிங்க மேல.
ஐயோ, என்னடி இதை கொண்டாந்து மேல போடுற? என்னடி கருமத்தை?
நான் பாட்டுல இது மடிச்சு வச்சுட்டு இருந்தேன். வந்து கட்டல்ல படுத்துக்கிட்டு அங்க யாருமே இல்ல.
ஆ, போனவங்க உட்காந்துட்டே இருப்பாங்களா? அவனுங்க என்னை நான் வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு ஓடிட்டானுங்க போல இருக்குது. அவங்கள போய் பார்க்க வேற போயிட்டே நீ.
யாரோ நாலு பேர் வந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதான் யாருன்னு போய் பார்க்க போனேன்.
ஆமா, இவர் பெரிய நான் வீரன் சூரன் அப்படின்ட்டு போயிருக்க வெளியில. அப்படியே அழகா தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுவ?
உங்களை அப்படியே தூக்கிட்டு போகாம விட்டுட்டானே, இங்க வந்துட்டீங்களே.
போகும்டா, மரியாதை கெட்டு போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
அப்படியே தூக்கிட்டு போயிருக்க மாட்டான், கொஞ்சம் தொல்லையாச்சும் முடிஞ்சிருக்குமே எனக்கு.
பாத்தியா, தொல்லை முடிஞ்சிருன்னு சொல்றேன்.
அங்க யாரை பார்த்து சொல்றீங்க?
நான் எனக்குள்ள பேசிட்டு இருக்கிறேன்.
ம், ம்.
துரத்திட்டு வந்தாங்க, நான் அப்புறம் எங்க போவேன்? நான் வீட்டுக்கு தானே வருவேன். போடி.
அட, கருமாந்திருக்க.
ம், ம். நான் போறேன், நான் போறேன்.
அப்படியே போயிருங்க, வராதீங்க.